பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். என் அன்பு இனிய இயேசுவே, உம்மை போற்றுகிறேன். நீர் வெறும் தேவன் மட்டுமல்ல, என் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ளும் சிறந்த நண்பராகவும் இருக்கிறீர். உலகமே என்னை தனிமையில் விட்டாலும் நீர் எப்போதும் என் அருகில் இருக்கிறீர் என்ற நம்பிக்கை எனக்கு பெரிய பலத்தை தருகிறது. உமது நட்பிற்காக உமக்கு நன்றி சொல்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கை என்கிற படகு இன்று பலத்த காற்றிலும் புயலிலும் சிக்கித் தவிக்கிறது. அலைகள் மோதும் போது நான் பயந்து போகிறேன். அன்று சீடர்களோடு படகில் இருந்து புயலை அடக்கியது போல, இன்று என் வாழ்க்கையில் வீசும் பிரச்சனைகளையும் கவலைகளையும் உமது ஒரு வார்த்தையால் அமைதிப்படுத்தும். நீர் என் படகில் இருக்கும்போது நான் எதற்கும் அஞ்சமாட்டேன். ஆண்டவரே, வாழ்க்கை பயணத்தில் நான் எங்கு செல்கிறேன் என்று தெரியாமல் திசைமாறி நிற்கும் போது நீர் எனக்கு வழிகாட்டும் விண்மீனாக இரும். இருண்ட பாதைகளில் நான் இடறி விழாதபடி உமது வார்த்தை எனக்கு ஒளியாக இருக்கட்டும். தவறான வழிகளில் நான் செல்லாதபடி என் மனசாட்சியின் குரலாக இருந்து என்னை எச்சரித்து வழிநடத்தும். இயேசுவே, என் தோள்கள் சுமக்க முடியாத பாரங்கள் என் மீது ஏற்றப்பட்டிருக்கின்றன. எதிர்காலத்தை பற்றிய பயம், குடும்ப பொறுப்புகள் மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் என்னை அழுத்துகின்றன. என் பாரங்களை உமது தோள்களில் இறக்கி வைக்கிறேன். நீர் என்னோடு வரும்போது என் சுமைகள் இலகுவாக மாறுவதை நான் உணருகிறேன். காயங்களுக்கு மருந்தாகும் அன்பு மற்றவர்களின் வார்த்தைகளால் என் இதயம் புண்பட்டு போயிருக்கிறது. என்னால் யாருக்கும் பயன் இல்லை என்று நான் நினைக்கும் போதெல்லாம் உமது சிலுவை அன்பு என் மதிப்பினை எனக்கு நினைவூட்டட்டும். நீர் என்னை நேசிக்கிறீர் என்ற ஒரு எண்ணம் என் காயங்களுக்கு மருந்தாக இருந்து என்னை குணப்படுத்தட்டும். காரியங்கள் என் விருப்பப்படி நடக்காத போது நான் அவசரப்படுகிறேன், எரிச்சல் அடைகிறேன். கெத்செமனே தோட்டத்தில் நீர் காட்டிய அந்த பொறுமையை எனக்கு தாரும். இறைவனின் நேரம் வரும் வரை அமைதியாக காத்திருக்க எனக்கு கற்றுத்தாரும். அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்காதபடி என் மனதை ஆட்கொள்ளும். எங்கள் குடும்பம் சிதறிப் போகாதபடி உமது அன்பினால் பிணைத்து வைத்திருக்கும். கஷ்டங்கள் வரும்போது நங்கூரம் போல எங்களை உறுதியாக பிடித்து கொள்ளும். ஒருவரை ஒருவர் குற்றம் சொல்லாமல் அன்போடு கரம் பிடித்து முன்னேற எங்களுக்கு உதவி செய்யும்.
உமது சமாதானம் எங்கள் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் நிறையட்டும். இயேசுவே, இந்த ஜெபத்தை கேட்கும் ஒவ்வொருவரின் கைகளையும் நீர் பற்றிக்கொள்ளும். இன்றைய நாள் முழுவதும் நீர் எங்களோடு வாரும். நீர் இருக்கும் இடமே எங்களுக்குச் சொர்க்கம். உமது பாதுகாப்பில் நாங்கள் நிம்மதியாக இருக்கிறோம். உமது விருப்பப்படியே எங்கள் வாழ்க்கை அமையட்டும். ஆமென். இயேசுவின் திருப்பெயரின் மன்றாட்டு மாலை. ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைவனின் திருமகனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தந்தையின் பேரொளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவில்லா ஒளியின் சுடரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மகிமையின் மன்னரான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நீதியின் கதிரவனான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனித கன்னிமரியாவின் மைந்தராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வியப்புக்குரிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வல்லமையுள்ள இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறுதிக்கால தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பேராலோசனையின் தூதராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆற்றல் மிகுந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். பொறுமை நிறைந்த இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கீழ்ப்படிதலுள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். சாந்தமும் மனத்தாழ்ச்சியும் உள்ள இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை அன்பு செய்யும் இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அமைதியின் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உயிரின் ஊற்றாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புண்ணியங்களின் மாதிரியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அன்பார்வம் கொண்ட இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இறைவனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் அடைக்கலமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வறியவரின் தந்தையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறைமக்களுக்கு கருவூலமான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
நல்லாயனாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உண்மை ஒளியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். முடிவற்ற ஞானமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அளவற்ற நன்மைத்தனமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் வாழ்வும் வழியுமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். வானத்தூதரின் மகிழ்ச்சியாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். அப்போஸ்தலரின் ஆசிரியராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நற்செய்தியாளரின் போதகராகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மறைச்சாட்சியருக்கு திடமாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். இறையடியார்களின் ஒளிவிளக்காகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கன்னியரின் தூய்மையாகிய இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். புனிதர் அனைவரின் மணிமுடியான இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்களை மன்னித்தருளும் இயேசுவே. கருணை கூர்ந்து எங்களுக்குச் செவிசாய்த்தருளும் இயேசுவே. தீமை அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. பாவம் அனைத்திலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சினத்திலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. பேயின் சூழ்ச்சியிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. சிற்றின்ப பற்றுதலினின்று எங்களை மீட்டருளும் இயேசுவே. முடிவில்லா அழிவிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மனுவுடலேற்பின் மறைபொருளை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது பிறப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது குழந்தை பருவத்தை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது தெய்வீக வாழ்வை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது உழைப்பை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. நீர் ஏற்படுத்திய நற்கருணையை கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உம்முடைய வேதனைகளையும் பாடுகளையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது சிலுவையையும் கைநெகிழப்பட்ட நிலையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. உமது மகிழ்ச்சியையும் மகிமையையும் கண்ணோக்கி எங்களை மீட்டருளும் இயேசுவே. இயேசுவே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். இயேசுவே, எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டருளும். ஆண்டவரே, நீர் உமது அன்பில் நிலைத்திருக்கச் செய்பவர்களை பராமரித்து ஆள ஒருபோதும் தவறுவதில்லை. ஆகவே உமது திருப்பெயரின் மீது நாங்கள் எப்பொழுதும் பயபக்தியும் அன்பும் கொண்டிருக்கச் செய்தருளும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.